பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்றாடைய சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். இந்த பங்குச்சந்தை துறையில் இன்வெஸ்டராகவோ ட்ரேடராகவோ ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதமாக கடந்த சில வாரங்களாக வந்து கொண்டிருக்கும் சந்தைக்கு போகலாம் கைவீசு என்ற இந்த தொடரை சில முத்தாய்ப்பான கருத்துக்களை சொல்லி நிறைவு செய்யும் தருணத்திற்கு வந்திருக்கிறோம். அறிந்தோ அறியாமலோ ஆசை கோளாறு காரணமாகவோ ஏதாவது ஒரு வகையில் பங்குச்சந்தை தொழிலை தேர்வு செய்திருந்தாலும் இந்த தொழிலின் எதிர்கால அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் நம் ஒவ்வொருவரின் ஆழ்மனதிலும் பதிய வைக்க வேண்டும். இந்த தொழிலில் ஈடுபடும் அத்தனை பேரும் தொடர்ந்து சம்பாதிக்க முடியாது என்ற சூழல்தான் இங்கே நிலவுகிறது என்றாலும் சந்தையின் சூட்சுமங்களையும் நெளிவு சுழிவுகளையும் அது அவ்வப்போது வெளிப்படுத்தும் உடல் மொழிகளையும் தொடர்ந்து கவனித்து அதனுடைய ஆக்ஷனுக்கு ஏற்ற ரியாக்ஷனை சந்தையில் பதிவு செய்பவர்களுக்கு இந்த sharemarket என்பது ஒரு அட்சய பாத்திரம்தான். திணற திணற தினவணிகம் செய்து பொருளையும் இழந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி கொண்டிருப்பவர்களுக்கு மத்தியில் பல முன்னணி நிறுவனங்கள் அறிவிப்பதைப் போல ஜாலியாய் ஒரு ஷாப்பிங் செய்யும் அனுபவம் ஒவ்வொரு நாளும் சர்வ நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை அழுத்தம் திருத்தமாக உணர்த்துவதற்காக வைக்கப்பட்ட தலைப்புதான் சந்தைக்கு போகலாம் கைவீசு என்பது. நம் பர்சில் இருக்கும் பணத்துக்கு தகுந்த ஷாப்பிங் செய்வதைப் போல நம் அக்கவுண்டில் இருக்கும் பண மதிப்புக்கு தகுந்த தினவணிகத்தை திறம்பட மேற்கொண்டு லாபத்துடன் மன நிறைவையும் அடைவது என்பது ஒரு அலாதியான அனுபவம். இந்த அனுபவத்தை தொடர்ந்து பெற்று வரும் அனுபவசாலிகள் வரும் காலத்தில் மற்ற எவரையும் விட தன்னம்பிக்கையில் ஒரு படி முன்னேதான் இருப்பார்கள். பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அந்த உலகத்தில் பொருளை ஈட்டுவதற்கு ஒன்று நமது விலைமதிப்பற்ற நேரத்தை யாருக்காவது ஒப்பு கொடுத்து உத்தியோகம் செய்து சம்பாதிக்கலாம், அல்லது எனக்கு நானே எஜமானன் என்று நமது நேரத்தை நாமே சிறப்பாக திட்டமிட்டு சொந்த தொழில் செய்து வேண்டிய வருமானத்தை பெறலாம். இதில் உத்தியோகம் என்பது பெரிதாக எந்த ரிஸ்க்கும் எடுக்காமல் குறிப்பிட்ட ஒரு வருமான வரம்பிற்குள் தேவைகளை பூர்த்தி செய்து வாழ்ந்து மறைவது. ஆனால் சொந்த தொழில் என்று வரும்போது எப்போதுமே ஒரு ரிஸ்க்குக்கு உட்பட்டு சரியான திட்டமிடல், அணுகுமுறை, காலச்சூழ்நிலைகள் ஒத்துழைக்கும் போது வரம்பற்ற வருமானத்தை அடைய முடியும். இதில் உத்தியோகமாக இருந்தாலும் சொந்த பிஸ்னஸாக இருந்தாலும் இரண்டுமே ஒரு குறிப்பிட்ட வயது வரம்புக்கு உட்பட்டு தான் செய்ய முடியும். முதுமை எட்டி பார்ப்பதற்குள் ஆடி ஓடி உழைத்து பொருளாதார ரீதியில் நன்கு செட்டில் ஆகிவிட வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு மனிதனுக்குமான மறைமுக அழுத்தம். இந்த ப்ரெஷரை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் எதிர்கொள்கிறார்கள். ஐம்புலன்களாலும் இவ்வுலக இன்பங்களை அனுபவித்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய காலங்களில் பொருளாதார குறிக்கோள்களை துரத்தி துரத்தி ஓடி களைத்து முதுமையிலும் நிம்மதியற்று தவிப்பவர்களே இங்கு கோடான கோடி பேர். பொருளாதார தன்னிறைவு பெறாத முதுமை பருவம் என்பது மிக மிக கொடியது. அத்தகைய காலகட்டங்களில் நெருங்கிய இரத்த உறவுகளே கூட நம்மை உதறித்தள்ளும் அவல நிலை உருவாகும். எந்திரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த உலக யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டால் மட்டும் போதாது. அதற்காக இப்போதிருந்தே சிறந்த தொலைநோக்கு பார்வையுடன் நாம் ஆயத்தமாக வேண்டும். அதற்கு வாராது வந்த மாமணியாக நமக்கு கிடைத்திருக்கும் இந்த வளமான பங்குச்சந்தையில் நமது பேராசைகளை விதைக்காமல் சரியான முடிவுகள் என்னும் வீரிய விதைகளை தினந்தோறும் விதைத்து அறுவடை செய்யும் கலையில் பாண்டித்தியம் பெற வேண்டும். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்பு வரை பணியில் சேர்ந்தவர்களுக்கு பென்ஷன் எனப்படும் மாதாந்திர ஓய்வூதிய திட்டம் உண்டு. அதன் பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு அதுவும் கிடையாது. இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் இன்று பல இன்சூரன்ஸ் நிறுவனங்களில் பலதரப்பட்ட பென்ஷன் திட்டங்கள் அறிவிக்கப்படுகின்றன. அவரவர் வருமானத்திற்கேற்ற வகையில் முதுமையில் ஓய்வூதியம் பெற இப்போதிருந்தே திட்டமிடுங்கள் என்று தொடர்ந்து அறிவுறுத்தப்படுகிறது. மனிதர்களாக பிறந்த நம் அனைவருக்குமான பொதுவான நியதி என்னவென்றால், வயது ஆக ஆக உடல் உழைப்பு படிப்படியாக குறைந்து புத்தி கூர்மையும் நிதானமும் இயல்பாக அதிகரித்து கொண்டே வரும் என்பதுதான். இந்த இயற்கையின் நியதியை சரியாக பயன்படுத்த நமக்கு கிடைத்த அற்புதமான ஒரு களம்தான் இந்த பங்குச்சந்தை. பல்கி பெருகி கொண்டிருக்கும் மக்கள் தொகை அதிகரிப்பு எதிர்வரும் காலங்களில் பொருளாதார தேடலில் மிக மிக கடுமையான சவால்களை உருவாக்கும். தகுதியுள்ளது தப்பி பிழைக்கும் என்ற டார்வின் கோட்பாடு எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவாக சொல்லப்பட்டாலும் இனி மனித இனத்தில் அதிகபட்சமாக எதிரொலிக்கும். பங்குச்சந்தையில் நீண்டகால முதலீடு என்பது வலியுறுத்தப்படுவதைப் போல தினவணிகத்தில் நம் இலக்கு என்பது நீண்டகால நோக்கமாக இருக்க வேண்டும். மற்ற அனைவரும் பிள்ளைகள் சொந்த பந்தங்களின் உதவியை எதிர்பார்த்தோ அல்லது ஓய்வூதியத்தையோ நம்பி முதுமையின் வாழ்நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கையில் அந்த பருவத்திலும் ஸ்மார்ட்டாக உழைத்தே ஊதியமீட்டும் உன்னத நிலையை நோக்கி நாம் வீறு நடை போட்டுச் செல்வோம். வயசான காலத்தில் கூட இவர் அல்டிக்காமல் சம்பாதிக்கிறாரே என்று நம்மை சுற்றி இருப்பவர்கள் வியந்து பார்க்கும் நிலை நம்மை மன ரீதியாக இன்னும் இளமையாக்கும். அந்த இளமை காலத்தின் எஞ்சிய நாட்களை மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக்க மதியை பயன்படுத்தினால் நிம்மதியான வாழ்க்கையும் இயல்பாகிவிடும். தினவணிகத்தில் இப்படியான ஒரு நீண்டகால இலக்கை மனதில் ஆழமாக பதிய வைத்து நமது ஒவ்வொரு நாள் தினவணிகத்தையும் மெருகேற்றி கொண்டே வர வேண்டும். நம் இனிமையான இன்றாடைய குருகுல பயிற்சியை முடித்து தொடர்ந்து இணைப்பில் வந்து கொண்டே இருக்கும் பல மாணவர்கள் மிகச்சிறந்த தினவணிக ஆளுமைகளாக பரிமளிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த ஷேர்பட்டா பரம்பரையின் வாரிசுகளும் கூட சந்தைக்கு போகலாம் கைவீசு என்று இந்த துறையில் உற்சாகமாக ஈடுபட்டு கலக்குவார்கள் என்பது எனது ஆணித்தரமான நம்பிக்கையின் வெளிப்பாடு. இந்த தொடரின் பஞ்ச்லைனாக நான் சொல்லி முடிப்பது இதுதான்.
எப்படிப்பட்ட சந்தை சூழ்நிலையிலும் நிதானமாக சாதுரியமாக முடிவெடுக்கும் தினவணிகத் திறன் என்னும் தகுதியுள்ளவன் தப்பி பிழைப்பது மட்டுமல்ல, முதுமையிலும் தரமாக பிழைப்பான் என்று சொல்லி இந்த தொடரை இனிதே நிறைவு செய்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.